Hi friends, welcome back to the channel Ziya Recipes. நம்ம இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு ஒரு சூப்பரான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட் செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிங்கன்னா இது எந்த கடையில் வாங்கினேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு செம்மையான டேஸ்டியான ஸ்வீட் தான். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் மெஷர்மெண்ட்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப்பு இல்லாட்டி ஒரு டம்ளர் எது உங்கள் வீட்டில் வேணுமோ அதே கப்பில் அதே டம்ளரில் தான் நீங்கள் கடைசி வரையும் அளக்கணும். அதனால ஏதாவது ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் நாலு கப் அளவு gulab jamun மாவு சேர்த்துறேன். நம்ம அழுத்தி எடுத்தோம்னா நாலு கப்பு அளவு வரும். நான் அழுத்தாமல் எடுத்திருக்கறனால நாலரை கப் அளவு வந்தது. இப்போ எந்த பிராண்ட் gulab jamun வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு நல்லா வெது வெதுப்பான பால், அதாவது ரொம்ப வெது வெதுப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பான பால் எடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி, அதுவும் வெது வெதுப்பாக இருக்கணும். தண்ணி வந்து நான் பால் ஊற்றின கப்லேயே ஊற்றுனதுனால அந்த கலரில் இருக்குது. இப்போ இந்த தண்ணியும் பாலையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக ரெண்டு கப் அளவு கரெக்டாக இருந்தது. பிராண்டை பொறுத்து உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். அதனால தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற அளவுக்கு மாவை நம்ம பிசைஞ்சு வச்சுக்குவோம். இப்போ அதை அப்படியே மூடி வச்சு ஒரு நல்ல ஈரத்துணி போட்டு மூடி வச்சுருங்க. மேலெல்லாம் காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊறிச்சுன்னா நம்மளுக்கு gulab jamun சூப்பராக வரும். இப்போது ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவு சர்க்கரை எடுத்துக்குவோம். இது வந்து நம்ம சர்க்கரை பாகு செய்கிறதுக்காக. இப்போ நம்ம சர்க்கரை பா எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவு தண்ணி, நம்ம சர்க்கரை எவ்வளோ சேர்த்தணுமோ அதே ஈக்குவல் அமௌண்ட் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இந்த சர்க்கரை பாகு பார்த்தீங்கன்னா என்னோட gulab ஜாமுனுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய கடையில் கொடுக்குற மாதிரி நிறைய சர்க்கரை பாகு வராது. உங்களுக்கு சர்க்கரை பாகு நிறைய வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு கப் அளவு சர்க்கரை அதிகமாக சேர்த்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். இதுக்கு வந்து ஃப்ளேவருக்காக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே பாருங்கள், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரையும் கொதிக்கணும். இப்போ இது அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுப்புலாம் தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால நான் வந்து ஹாஃபாக மூடி வச்சு இதை கொதிக்க வச்சேன். இப்போ பாருங்கள், ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி கையில் லைட்டாக ஒட்டணும், கம்பி பதம் வரக்கூடாது. லைட்டாக ஒட்டினா போதும். கம்பி பதம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு சர்க்கரை பாகு ரொம்ப இறுகிரும். அதனால கம்பி பதம் சப்போஸ் வந்துருச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாக கையில் தொட்டோன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த மாதிரி வந்தோடனே இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ gulab jamun மாவு ஊற வச்சு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மேலெல்லாம் பாருங்க கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை வந்து எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து கையில் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்தா போதும், பிசையணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்துருங்க. உங்களுக்கு ரொம்ப அடிக்கடி ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில் அப்பப்போ நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம gulab jamun உருண்டைகள் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ பாருங்கள், கையில் நம்ம எடுத்து பிசையும் போதே மாவு நல்லா சாஃப்டாக வரும். நம்ம பிளைன் gulab jamun செய்கிறதுக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணோம்னா சூப்பரான சாஃப்டான நல்லா ஜூஸியான gulab jamun கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இதை நல்லா உருட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கையில் ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக கிராக் இல்லாத gulab jamun கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் கைக்கு நடுவில் ரெண்டு கைக்கு நடுவில் வச்சு இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா எந்த விரிசலுமே வராது. gulab jamun சூப்பராக அழகாக ரவுண்டாக கிடைக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளும் உருட்டி வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இன்னொன்று உருட்டி காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் கையில் நடுவில் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ நான் இதுக்கு வந்து உள்ள ஸ்டஃபிங் கொடுக்க போகிறேன். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கொஞ்சமாக முந்திரி கொஞ்சமாக பாதாம் எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கணுன்னா ரொம்ப பவுட்ரு ஆக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து gulab jamun உள்ளே சாப்பிடும்போது ஸ்டஃப் பண்ணி இருக்கும்போது சூப்பராக அப்படியே கடிக்கிறதுக்கு பாதாம் முந்திரியோட சூப்பராக இருக்கும். இப்போ இதோட நான் வந்து இனிப்புக்காக பேரிச்சம்பளம் வந்து ஒரு ஆறு ஏழு பேரிச்சம்பளம் சேர்த்துறேன். கொட்டையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்குவோம். இப்போ இந்த பேரிச்சம்பளத்தை சேர்த்து இதையும் நல்லா ஒரு சுற்று விட்டுறலாம். இப்போ பாருங்கள், பார்த்தா இந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி வரணும் கையில். அப்போ தான் உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை உருட்டுற மாதிரி வரணும். இப்போ நம்ம gulab jamun உள்ள ஸ்டஃப் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு மாவு இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு நடுவில் மாவை விட ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் வந்து மாவை விட்டு வெளியே வராது நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது. அதனால் கொஞ்சமாக நடுவில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே மூடிடுவோம். ஃபுல்லாக நல்லா மூடணும், இல்லாட்டி கொஞ்சம் வெளியே இருந்தாலும் நம்மளோட உள்ளே இருக்க ஸ்டஃபிங்லாம் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெளியே வர ஆரம்பிச்சிடுவோம். அதனால் நல்லா டைட்டாக ஃபுல்லாக எந்த பக்கமுமே நம்மளோட ஸ்டஃபிங்லாம் வெளியே வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதையும் இந்த மாதிரி லைட்டாக உருட்டிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாகவும், அதாவது கொஞ்சம் இந்த மாதிரி தட்டையாகவும் கொஞ்சம் வந்து உருண்டைங்களாகவும் செய்ய போகிறேன். இந்த மாதிரி தட்டையாக பண்ணிவிட்டு எந்த பக்கமும் நட்ஸ் வரலைங்கிறத பார்த்துக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ஈக்குவலாக பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு சைடு நட்ஸ் இருந்தாலும் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி மூடி விட்டுக்குவோம். அப்போ தான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நம்மளுக்கு வந்து எந்த ஸ்டஃபிங்கும் வெளியே வராது. அதனால் நல்லா ஸ்டஃப் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் செக் பண்ணிக்கணும். எங்கேயாவது பாதாமோ முந்திரியோ வெளியே தெரியுதான்னு தெரியலன்னா நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். இப்போ அடுத்தது ஒன்று நான் ரவுண்டாக போட்டு காமிக்கிறேன்.
அதுக்கு இந்த மாதிரி மாவை நல்லா உருட்டிட்டு கொஞ்சமாக உள்ள ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம இதை நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி கையில் லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருண்டையாக எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு உருண்டையான ஸ்டஃபிங் gulab jamun மாவு ரெடி ஆயிரும். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி வச்சுக்குவோம். இப்போ இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான பொரிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் வைக்கும்போது தனித்தனியாக வைங்க. ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கறனால ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். அதனால் இந்த மாதிரி பிளேட்டில் தனித்தனியாக வச்சுருங்க. இப்போ எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு மாவு போட்டு செக் பண்ணேன். இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். நம்ம மாவு உள்ளே போட்டோடனே ப்ரௌன் கலர் ஆயிடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக ஹீட் ஆனால் போதும். இப்போ வந்து நல்லா தீயை வந்து மிதமான தீயில் வச்சுட்டு எல்லா குலோப் ஜாமுனையும் ஒவ்வொன்றா போட்டுருவோம். நிறைய மொத்தமாக ஒரே இதில் போடாதீங்க. இப்போ பாருங்கள், நான் இவ்வளோ எண்ணெய்க்குமே வந்து ஒரு அஞ்சே அஞ்சு தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது நம்ம பொரிக்கும் போது இது நல்லா டபுளாக வரும். அதனால இதுக்கு இடம் வேணும். அதனால ஒரு அஞ்சு ஆறு இந்த எந்த அளவு எண்ணெய்க்கு நான் அஞ்சு தான் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டாக கூட நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மெதுவாக அதை ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக திருப்பி திருப்பி போட்டு நல்ல ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் இதை நல்லா பொரித்து எடுத்துக்குவோம். தீ வந்து நல்லா மிதமான தீயிலேயே இருக்கும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு பொறுமையாக தான் பொரித்து எடுக்கணும். இது கொஞ்சம் பொரிச்சுக்க எடுக்க டைம் எடுத்துக்கும். ஆனால் பொறுமையாக பொரிச்சு எடுத்தோம்னா இதோட பெஸ்ட்டு ஸ்வீட் எதுவுமே கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இந்த எண்ணெயிலேருந்து எடுத்துட வேண்டியதுதான். மாவும் பாருங்கள் நல்லா டபுள் ஆயிடுச்சு. அவ்வளோதான், gulab jamun நல்லா குக் ஆகி நல்லா மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இதை அப்படியே எடுத்து நம்ம சர்க்கரை பாகில் சேர்த்த வேண்டியதான். சர்க்கரை பாகு வந்து நல்லா மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப ஆறி இருக்கக்கூடாது. ரொம்ப ஆறி இருந்தால் உங்களுக்கு ஊறுறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கும். மிதமான சூட்டில் இருந்துச்சுன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளேயே நல்லா ஊறி வந்துடும். இல்லை நீங்கள் பொரிச்சு போட போடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே நல்லா பெருசாயிரும். அதனால மிதமான சூட்டில் பாகு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம ரவுண்டு வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சோம்ல உருண்டை உருண்டையாக, அதை போட்டுக்குவோம். அதையும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மிதமான சூட்டில் நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்குவோம். மாவை போட்டோடனையும் அதிகமாக உருண்டைகளை டச் பண்ணிங்கனாலும் விரிசல் விடும். அதனால் மாவை போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா கண்டிப்பாக இந்த மாதிரி விரிசலே இல்லாமல் சூப்பரான gulab jamun ரெடி ஆயிரும். நம்ம உள்ளே வந்து ஸ்டஃபிங்லாம் கொடுத்துருக்கறனால நம்ம மெதுவாக தான் திருப்பி விடணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து திருப்பினீங்கன்னா ஸ்டஃபிங்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிரும். இப்போ எல்லாத்தையுமே சர்க்கரை பாகில் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்து வந்து நான் வந்து ப்ளைன் gulab jamun போட்டேன். எதுவுமே நட்ஸ் எல்லாம் உள்ளே வைக்காமல் ப்ளைனாக போட்டேன்.
அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக மெது மெதுவாக அதை வந்து திருப்பி விடணும். போட்ட உடனேவும் திருப்பக்கூடாது, கொஞ்சம் நல்லா கீழெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா விரிசல் இல்லாத gulab jamun ரெடி ஆயிரும். இப்போ Nuts Gulab jamun எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இதை அப்படியே மூடி வச்சு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ப்ளைன் குலோப் ஜாமுனுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் மீதி இருக்குது. இதை வந்து என்ன பண்ணலான்னா நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சி இது ஒரு லட்டு மாதிரி சாப்பிட்லாம். இது ஹெல்த்தியான லட்டு, நட்ஸ் லட்டு. கொஞ்சமாக வந்து கையில் மட்டும் நெய் தடவிக்கங்க இந்த உருண்டை பிடிக்கிறதுக்காக. நல்லா அழுத்தம் கொடுத்து உருண்டையை பிடிச்சிங்கன்னா பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு நட்ஸ் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்மளுக்கு ரெண்டு ஸ்வீட் மூணு ஸ்வீட் ஒரே நேரத்தில் செஞ்சிடலாம். இதுவும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கொடுத்தீங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு, ஹெல்த்தியான லட்டும் கூட. ஆனால் இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு வைக்க முடியாது. நம்ம செஞ்ச அன்னைக்கு இந்த நட்ஸ் லட்டுவை சாப்பிட்றணும். இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நான் குலோப் ஜாமுனை எடுக்கிறேன். சூப்பராக செம்மையாக நல்லா ஊறி பார்க்கவே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு gulab jamun சாப்பிட்டிங்கனாவே நல்லா ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெரிய பெரிய உருண்டையாக நான் கொஞ்சம் போட்டிருந்தேன். ஊறினதும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான gulab jamun ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது செஞ்சீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்பாங்க எந்த கடையில் வாங்கினேன்னு. கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், கட் பண்ணி பா காமிக்கிறேன். உள்ளே நம்மளோட நட்ஸு நம்மளோட பேரிச்சம்பழம்லாம் ஊறி அந்த ஜீராவோட சூப்பராக இருக்கும். செம்மையான ஸ்வீட். கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவ் சீசனுக்கு, அதுவும் தீபாவளிக்கு பார்த்திங்கன்னா இது நல்ல சூப்பரான பெஸ்ட்டு ஸ்வீட்னே சொல்லலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வாழைப்பழம் டெய்லி வாங்குவோம். அந்த வாழைப்பழம் லைட்டாக கருப்பானா கூட யாருமே சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக இந்த வாழைப்பழத்தை சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம வாழைப்பழத்தை கூட தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இந்த ஸ்வீட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட், ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு நாலு பேரிச்சம்பளம் எடுத்துக்கலாம். பேரிச்சம்பளத்தை கொட்டையை எடுத்துட்டு வெறும் பேரிச்சம்பளம் மட்டும் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபஸ்ட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேரிச்சம்பழம் இருக்கும். இது பரவாயில்ல, நம்ம இதோட நிறையா சேர்த்து அரைக்க போகிறோம், அதனால இது நல்லா அரைப்பட்டுரும். இப்போ இதுக்கப்புறமா வாழைப்பழம் நான் வந்து நாலு மீடியம் சைஸ் வாழைப்பழம் நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் எடுத்திருக்கேன். கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா ஒன்றா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைக்கும் போது நல்லா கட்டி ஒன்று ரெண்டு கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ இதோட ரெண்டு முட்டை சேர்த்துக்குவோம். முட்டையோட இன்னும் ஒரு நூறு எம்எல் பால் சேர்த்துக்குவோம். பால் வந்து நல்லா கெட்டியான பாலாக இருந்தால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துறேன். இது ஃப்ளேவருக்காக தான். இதுக்கு பதிலாக நீங்கள் ரெண்டு ஏலக்காய் கூட தட்டி போட்டு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் வந்து எப்பயுமே ஸ்வீட்னஸை நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பட் சார் சொன்னதுலேருந்து நான் எல்லா ஸ்வீட்லேயுமே கண்டிப்பாக ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துவேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா அரைச்சி ஸ்மூத் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்குவோம். நல்லா கட்டி இல்லாமல் இருக்கணும். எல்லாமே நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதை அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம சுகரை கேரமலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நான் வந்து கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரும்பு சர்க்கரை எடுத்து அதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா கேரமலைஸ் பண்ணிக்குவோம். ஏன் கரும்பு சர்க்கரை எடுத்தேன்னா இது நல்லா கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி நல்லா கேரமலைஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம எந்த பவுலில் வச்சு வேக வைக்க போகிறோமோ அந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். உடனே டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, இல்லாட்டி நம்மளுக்கு கட்டியாயிடும். அதே மாதிரி சுகரை வந்து ரொம்ப கேரமலைஸ் பண்ணி தீயை விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை தூக்கி போட்டுட்டு வேறு சுகர் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வந்து எல்லா டிஷ்ஷுமே கெட்டு போயிடும். இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரம் தான் எடுக்கணும்னு இல்லை, எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் மூடி போட்டு மூடி வைக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ஸ்டாண்டோ இல்லை ஏதாவது ஒரு தட்டோ போட்டு நம்ம வைக்க போகிற பாத்திரத்தை கொஞ்சம் தூக்கி வைக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதை போட்டு நம்ம மூடி வச்சு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்க டப்பாவில் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச கலவையை சேர்த்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் போட்டு நான் மூடியிருக்கேன். நீங்கள் துணி போட்டு கூட மூடிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு மேலே வர்ற தண்ணி வந்து உள்ளே வடியாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மூடி வைக்கிறோம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பாத்திரத்தை தூக்கி உள்ளே வச்சு நம்ம இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் முப்பது நிமிஷம் இதை நம்ம நல்லா குக் பண்ணணும். இடையில இடையில நீங்கள் திறந்து பார்த்து குத்தி பார்த்துக்கலாம், நல்லா வெந்துருச்சா வேகலையா அப்படின்னு. இப்போ எனக்கு கரெக்டாக முப்பது நிமிஷம் ஆச்சு. முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கத்தி உள்ளே விட்டு எடுத்து பார்த்தா ஃபுல்லாக நல்லா க்ளீனான கத்தி வருது. இதே கத்தியில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் திரும்ப மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வேக வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆயிரும். பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நம்ம குத்தி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா க்ளீனாக இருக்குது நைஃபு. ஸோ இப்போ நல்லா வெந்துருச்சு. இது நல்லா ஆறட்டும். உடனே எடுத்து கவுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடையும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அப்படியே இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுக்கலாம்.
இப்போ எனக்கு நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ இந்த பிளேட்டில் கவுத்து காமிக்கிறேன். நம்ம ஃபுல்லாக நம்ம கேரமலைஸ் பண்ண சுகரெல்லாம் மேலே மெல்ட் ஆகி சூப்பரான கலரில் சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது ரொம்ப குயிக்கான வேலை தான், ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய வேலை தான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை take care, bye bye, thank you.